வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய காலம் முழுவதும் காத்திருப்பேன், அத்தியாயம் ஒன்று. காற்றழுத்த மண்டலம் வங்கக்கடலில் உருவாகி இருக்கிறது. இடியோடு கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். இரவு தொலைக்காட்சியில் சொன்ன வானிலை அறிக்கை பொய்க்கவில்லை. ராத்திரி முழுவதும் மழை கொட்டி கொண்டிருந்தது. காலையில் அத்தனை மும்முரம் இல்லை எனினும் வானம் கருத்து இருள் பிரியாது இன்னமும் லேசாக மழை பெய்து கொண்டிருந்தது. சுகன்யா அலுவலகத்திற்கு கிளம்பியாக வேண்டும் என்ற அவசரம். சேராகிவிட்ட தெருவை நினைத்தாலே காலை வைக்க அருவருப்பாகத்தான் இருந்தது. ஆனால் வேலைக்கு போயாக வேண்டுமே. கொடியில் முதல் நாள் போட்ட துணிகள் அத்தனையும் ஈரமாக தொங்கிக் கொண்டிருந்தன. பத்து நாள் கபஜுரத்தோடு படுத்து விட்டிருந்த அப்பா சதாசிவம் எழுந்து நடமாட ஆரம்பித்து இரண்டு நாட்கள் கூட ஆகவில்லை. அலுவலகத்திற்கு நேரத்திற்கு போக வேண்டும். அப்பாவுக்கு இந்த ஈரம் ஒத்து கொள்ளாது. மீண்டும் கபஜுரம் திரும்பி கொள்ளாதிருக்க வேண்டும். கவலை, கவலை, கவலை. அவளுக்கு நினைவு தெரிந்தவரை இப்படித்தான் பல கவலைகள். குடும்பத்தின் மீது பாசமும் பற்றும் பொறுப்பும் ஏற்பட்டுவிட்டால் கவலைகள் தொடர் சங்கிலியாக ஒன்றின் பின் ஒன்றாக ஏற்பட்டு விடுகின்றனவே. அண்ணன் முரளிக்கு அப்பாவை பற்றி கவலை ஏதேனும் உண்டா? அக்கா பரிமளாவுக்குத்தான் அவர்கள் இருவரை பற்றி கவலை ஏதேனும் உண்டா? இருமலும் காய்ச்சலும் காய்ச்சலுமாக அப்பா படுத்துவிட்டார் என்று சுகன்யா விவரமாக இரண்டு கடிதங்கள் அண்ணனுக்கு போட்டாள். பெங்களூர் என்ன பல்கேரியாவிலா இருக்கிறது? இரவு ரயிலில் வந்து அப்பாவை பார்த்துவிட்டு மறுநாள் பஸ்ஸில் கூட கிள கிளம்பி போய்விட்டிருக்கலாம். அப்பாவின் மருந்து செலவிற்கு வைத்துக்கொள் என்று ஒரு ஐம்பது ரூபாய் கூட அனுப்ப அவருக்கு மனம் இருக்கவில்லை. ஃப்ளாட் ஒன்றை வாங்கிவிட்டதன் பயனாக ஒரே கடனாம். மனைவியும் கணவனும் சம்பாதிக்கிறார்கள். அண்ணி வங்கி அலுவலர். அண்ணன் ஒரு பிரபல கம்பெனியின் விற்பனை பகுதியின் தலைவர். சுகன்யா அத்தனை சம்பாதிக்கிறாளா? தம்புச்செட்டி தெருவுக்குள் ஓடிய அந்த சந்தில் புதிதாக கட்டப்பட்டிருந்த ஹரிகிருஷ்ணன் அண்ட் சன்ஸ் என்னும் நிறுவனத்தில் ஒரு கணக்கர். அந்த வேலையை அவள் தேடிக்கொண்டிராவிடில் அண்ணனும் அண்ணியும் பெங்களூருக்கு தாங்கள் வேலையை மாற்றிக்கொண்டு நகர்ந்தவுடன் வயது காலத்தில் மகன் உதறிவிட்டு போய்விட்டான் என்ற வருத்தம் தாங்காது மாரடைப்பில் அம்மா இறந்து போனதும் வேலையில் ஓய்வடைந்து மனைவியை இழந்து தனிமையில் தவித்த அப்பாவுக்கு யார் ஆதரவாக இருக்க இயலும்? கல்கத்தாவில் வாழ்க்கைப்பட்டிருந்த அக்கா பரிமளாவுக்குத்தான் சுகன்யா கடிதம் போட்டிருந்தாள். தாயார் இறந்து போன போது விமானத்தில் கணவனுடன் பறந்து வந்து காரியங்களை முடித்ததும் இரண்டு வருஷம் ஆகிவிட்ட போதிலும் எட்டி பார்க்காதவள். அக்காவின் கணவர் நல்ல வேலையில் இருந்தார். கல்கத்தாவிலேயே தேசப்பிரியா பார்க்கு கிழக்கு பகுதியில் அவருக்கு சொந்தமாக வீடு இருந்தது. முன்னோர் வழி வந்த சொத்து வேறு. கார், வேலையாட்கள் என்ற வசதியுடன் தன் இரு குழந்தைகளுடன் பரிமளா சுகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தாள். தன் குடும்பத்திற்கு தாராளமாக செலவழிக்க தெரிந்திருந்த பரிமளாவுக்கு தங்கைக்கோ தகப்பனுக்கோ பத்து பைசா கொடுத்து உதவ மனம் இல்லை. கல்கத்தா கல்கத்தாவில் விற்கும் வங்காள கைத்தறி நூல் புடவைகள் மிகவும் மலிவு என்று என் தோழி சொல்கிறாள். இரண்டு வாங்கி அனுப்பினால் நான் பணம் தந்து விடுகிறேன் என்று ஒரு முறை அக்காவுக்கு சுகன்யா எழுதியதற்கு முகத்தில் அடித்தாற்போல் பதில் வந்தது. சென்னையில் கூட வங்காள நூல் சேலைகள் விற்கப்படுகின்றன. நவராத்திரி போது தள்ளுபடி விலையில் கிடைக்கும். நீயே பார்த்து பிடித்த வண்ணத்தில் வாங்கி கொள்ளலாமே. கல்கத்தாவிலிருந்து இவை இப்போது தேவைதானா? அப்படிப்பட்டவள் அக்கா பரிமளா. அப்பாவுக்கு உடம்பு மிகவும் நலிந்து விட்டது என்று எழுதினாள். வயதாகிவிட்டால் உடம்பு தெம்பு குறையத்தானே செய்யும். உனக்கு அப்பா சிரமப்பட்டு பட்டப்படிப்பு கொடுத்தார், வேலை தேடி தந்தார். இது சமயம் அவர் ஒருவர் தானே உனக்கு ஆதரவு. அவரை பத்திரமாக பார்த்துக்கொள், அது உன் கடமை. அக்கா எழுதாது விட்டவற்றை சுகன்யாவால் ஊகிக்க முடியும். என்னை அப்பா எஸ்எஸ்எல்சியுடன் நிறுத்திவிட்டார். நீ தானே பிஏ பட்டதாரி. உன்னை படிக்க வைத்து ஆளாக்கியதற்கு பதிலாக இப்போது அவரை கவனித்து கொள்கிறாய். இதற்கு ஏன் புலம்பல்? நேரே வந்திருந்தால் அக்கா ஒரு மூச்சு சண்டை போட்டிருப்பாள். முப்பது பவுன் நகைகளும் வைரத்தோடுகளும் வெள்ளி ஸ்டீல் பாத்திரங்களுடன் வரதட்சணை ஐயாயிரம் கொடுத்து அப்பா அவளுக்கு செய்த கல்யாணத்தினால் இருபதாயிரம் கடன்பட்டு போனாரே. அவரது கிராஜுவிட்டி தொகை முழுவதும் மூத்த பெண் கல்யாணத்திலே கரைந்து போனதே. அதை பற்றி கேட்டால் ச்ச, அந்த கல் மனதுக்காரியிடம் என்னத்திற்கு விவாதம்? பிறந்த வீட்டுக்கு வந்துவிட்டால் அக்கா வெறுங்கையுடன் திரும்பியதில்லை. அண்ணி புக்ககத்தை எட்டி பார்க்க அபூர்வமாக வந்துவிட்டாலும் அதே கதிதான். அம்மா ஞாபகமாக இந்த பித்தளை தட்டை நான் எடுத்து போகிறேன் அப்பா. அக்கா முந்திக் கொள்வாள். மாமா, இந்த வெண்கல பானையை நான் எடுத்துக்கொள்ளவா? வீட்டில் இருந்த பொருள்களை சுரண்டுவதில் இருவரும் கை தேர்ந்தவர்கள். இனி எந்த உதவியையும் கேட்டு அண்ணனுக்கோ அக்காவுக்கோ கடிதம் எழுதவே கூடாது. அவசரத்திற்கு அடமானம் வைத்து பணம் எடுக்க அம்மாவின் நகைகள் ஏதும் வீட்டில் கிடையாது. அம்மா இறந்தபோது ஈமக்கடன்களை நிறைவேற்றி வந்திருந்த அண்ணன் தன் பங்குக்காக வைரத்தோடுகளை தம் மனைவிக்கு என்று வாதாடி எடுத்துக்கொண்டு விட்டிருந்தார். அம்மாவின் இரண்டு கொத்து தங்க சங்கிலி தன் மகளின் கல்யாணத்திற்கு வேண்டும் என்று அக்கா பரிமளா பங்கு கேட்டு எடுத்துக்கொண்டு விட்டாள். கடைசியில் சுகன்யாவின் பங்குக்கு அம்மாவின் தேய்ந்து போன ஒரு ஜோடி வளையல்களும் ஒரு மெல்லிய தங்கச் சங்கிலியும் கிடைத்தன. இப்போது அப்பாவுக்கு ஏதாவது நேர்ந்துவிட்டால் அக்காவும் அண்ணனும் குடும்பத்துடன் பறந்தோடி வந்து விடுவார்கள். அப்பா வங்கியில் போட்டு வைத்திருக்கும் அந்த சிறு தொகையில் தங்களுக்கு பங்கு உண்டு பங்கு உண்டு என்று விவாதிப்பார்கள். அவர்கள் தங்கியிருக்கும் அந்த சிறு ஓட்டு கூரை வீடு அப்பாவுக்கு பாட்டன் விட்டு போன சொத்து. அந்த இடத்தில் பல பிளாட்டுகள் கொண்ட ஒரு பெரிய கட்டடத்தை எழுப்ப பல கான்ட்ராக்டர்கள் துடித்து கொண்டிருந்தார்கள். பஸ் போகும் சாலை முகனையில் தெருவின் ஆரம்பத்தில் இருந்ததால் அது கூடுதலான விலைக்கு போகும். ஏற்கனவே அண்ணன் பல தடவைகள் வீட்டை விற்பதை பற்றி லேசாக அப்பாவிடம் சொன்ன சங்கதி தான் அது. வீட்டை விற்றுட்டு நான் நடுத்தெருவில் கல்யாணமாகாத பொன் பெண்ணோடு பிச்சை எடுப்பேனா? அப்பா சீறி எழுந்தார். அப்பா மறைந்து போனால் கட்டாயம் அண்ணன் வீட்டை பற்றிய பிரச்சனையை எழுப்பி அதை விற்று பங்கிட்டு கொள்ள அவசரப்படுவார். யாரும் அவளது நிலைமையை பற்றி சிந்திக்கவோ மாட்டார்கள். இப்படிப்பட்ட உறவினர்கள் தான் அவளுக்கு இருந்தனர். என்ன செய்ய? அப்பா லேசாக இருமும் சத்தம் கேட்டதும் திடுக்கிட்டு போனாள். இது என்ன வேலைக்கு போகும் சமயத்தில் இவர்களை பற்றிய சிந்தனை? சுகன்யா, பஸ்ஸுக்கு நேரமாச்சுமா? அப்பா நலிந்த குரலில் எச்சரித்தார். தாழ்வார்த்த சுவரில் தொங்கிய பாட்டியின் சொத்தான பாதரசம் ஓரத்தில் அழிந்து போன கண்ணாடியின் முன்னே நின்றபடி முடியை வேகமாக சீவி கொண்டிருந்தாள். ஆமாம், அந்த பஸ்ஸை தவறவிட்டால் அடுத்தது வர பதினைந்து நிமிஷமாவது ஆகும். மழை காரணமாக இரண்டாவது பஸ் சிறிது தாமதமாகிவிட்டால் பெருத்த சங்கடமாகி விடுமே. புது மேனேஜர் வரப்போவதாக எல்லோரையும் நேரத்துக்கு அலுவலகத்தில் இருக்க சொல்லி தலைமை கணக்கர் எச்சரித்து விட்டிருந்தாரே. பம்பாய் தலைமை அலுவலகத்திலிருந்து மாற்றப்பட்டு வரப்போகும் நித்யானந்தனை பற்றி ஏற்கனவே அலுவலகத்தில் பலத்த கிசுகிசு. ஆள் ரொம்ப ஜோராக இருப்பாராம். ஆனால் மண்டை கருவம் பிடிச்சவராம். அடிமட்டத்திலிருந்து தமது முயற்சியால் முன்னுக்கு வந்தவராம். வேலையில் ரொம்ப கண்டிப்பாக இருப்பாராம். மேனேஜர் என்றதும் காதோரம் கிருதான் அரைச்சி டெர்லின் சட்டையை தள்ளி கொண்டு தொந்தி தெரியும் நடு வயதை தாண்டிவிட்ட பிரஷ் மீசைக்காரர்னு நினச்சிடாதே. இன்னும் கல்யாணமாக கட்டிலம் காளையாம். பக்கத்திலே அமர்ந்து டைப் அடிக்கும் அனிதா சொல்லி சிரித்தாள். பலரது பல எதிர்ப்பு எதிர்ப்புகளுக்கும் விமர்சனத்திற்கும் இலக்காகியிருந்த நித்யானந்தத்தின் வருகை என்று இப்படியா மழையை கொட்டி தொலைக்க வேண்டும்? பஸ் நிலையத்திற்கு நடப்பதற்குள் புடவை நனைந்துவிடும். கால் ஓரத்திலே சேர் அப்பிக்கொள்ளும். கஞ்சியில் முடமுடக்கும் வாயில் புடவை இஸ்திரி போட்டதாக இருந்தாலும் பஸ் கூட்டத்திலேயே அவள் சிக்கி வெளியில் வருவதற்குள் கசங்கி போய் நனைந்து போன கோழி போல பயங்கரமாகி விடுமே. மேனேஜிங் டைரக்டர் ஹரிகிருஷ்ணன் அந்த சந்திற்குள் அவ்வளவு பெரிய கட்டடத்தை வாங்கி மிக புது பாணியில் சீர்திருத்தி விட்டிருந்தார். சன்மைக்காவில் பளபளத்த மேஜைகளும் மொசைக் தரையும் பொன் எழுத்துக்களில் பொறிக்கப்பட்ட கண்ணாடியை கொண்ட தேக்கு மர கதவுகளும் லிப்ட் வசதியுமாக அமர்க்களமாக இருந்த அந்த அலுவலகத்தில் ஊழியர்கள் சுத்தமாக உடுத்தி கொண்டு வர வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்தார். இந்த புதிய மேனேஜர் எப்படியோ பம்பாயில் சில ஆண்டுகள் தலைமை அலுவலகத்தில் பணிபுரிந்தவர் என்பதால் இவரும் டைரக்டரை போல ஊழியர்கள் படு சுத்தமாக உடுத்தி கொண்டு கச்சிதமாக தோன்ற வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். வியாபார தொடர்பு கொள்ள வருகிறவர்களுக்கு அலுவலகத்தை பார்த்ததுமே ஒரு ஈர்ப்பு ஏற்பட வேண்டுமே. அவளது தந்தை தமது பழைய சட்டையை போட்டுக்கொண்டு பழுப்பேறிவிட்டிருந்த வேட்டியை அணிந்து கொண்டு கிழிந்த செருப்பை தைத்து போட்டுக்கொள்ள நேரமின்றி அலுவலகம் போய் வந்தார். அது அந்த காலம். இப்போது வர்த்தக நோக்கமே வெகுவாக மாறிவிட்டிருந்தது. திறமை மட்டும் இருந்தால் சுலபத்திலே வேலை கிடைப்பதில்லை. திறமையுடன் இளமை, கவர்ச்சி, அலங்காரம் எல்லாம் ஒரு அலுவலகத்திலே ஊழியராக இருக்க தேவைப்பட்டன. கையோடு இனி ஒரு நைலக்ஸ் புடவையும் அதற்கு ஜோடியான ரவிக்கையும் அவள் ஒரு பிளாஸ்டிக் பைக்குள் போட்டு தோல் பையில் அதை பொதித்து கொண்டு போக வேண்டியது அவசியம். அலுவலகத்திற்கு சில நிமிஷங்கள் முன்னதாக சென்று பெண்கள் உபயோகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் அறைக்குள் புகுந்து மறுபடியும் சோப்பினால் முகத்தை கழுவி பைக்குள் இருக்கும் சிறு துவாலியினால் துடைத்து கொண்டு கலைந்து நெற்றி மீது புரளும் கூந்தலை மறுபடியும் சீவி அழகாக கொண்டை போட்டுக்கொண்டு ஓப்பனை செய்து கொண்டு நலுங்கிவிட்ட புடவையை களைந்து கையுடன் கொண்டு வந்திருக்கும் மாற்று புடவையை அணிந்து கொண்டு ஜம் என்று அலுவலக அறைக்குள் நுழைய வேண்டும். அழுகி போன ஆடையை பிளாஸ்டிக் பையில் சுருட்டி போட்டு யாரும் பார்க்காத போது இழுப்பறைக்குள் அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். இப்படி தினசரி நடந்து கொண்டால்தான் அலுவலகத்தின் தலைவர் எதிர்பார்க்கும் அளவுக்கு அவளை போன்றவர்கள் சுத்தமாக தென்பட முடியும். நேரமாகலையாம்மா? அப்பா மீண்டும் எச்சரிக்கவே அவள் துரிதப்பட்டாள். தீபாவளியின் போது வாங்கியிருந்த நீல அமெரிக்கன் ஜார்ஜெட், அதற்கேற்ற ரவிக்கை இரண்டையும் பத்திரமாக மடித்து பவுடர், சோப்பு, சீப்பு இத்தியாதிகளுடன் பிளாஸ்டிக் பை ஒன்றில் வைத்து தன் தோல் பைக்குள் திணித்து கொண்டாள். அப்பாவுக்கு தயாரித்து வைத்திருந்த உணவு டப்பாவை ஹாட்கேஸிற்குள் வைத்து மேஜை மேல் வைத்தாள். மறக்காது டீ தயாரித்து நிரப்பியிருந்த பிளாஸ்கையும் கொண்டு வந்து வைத்தாள். குடையை கையில் எடுத்துக்கொண்டாள். அப்பா வரேன் என்று குரல் கொடுத்துவிட்டு வெளியே கிளம்பினாள்.
அதுவரை கொஞ்சம் அடங்கி விட்டிருந்த மழைக்கு உற்சாகம் பொங்கி கொண்டு விட்டது போல அவள் பஸ் நிலையத்தை அடைய முன் பலத்த காற்றுடன் சோவென்று கோஷமாக மழை கொட்டத் தொடங்கி தொடங்கியது. ஒரு சில வினாடிகளில் கொடை ஒரு பக்கமும் அவள் ஒரு பக்கமுமாக கணுக்கால் வரை ஓடிய தண்ணீரில் புடவை நனைய அவள் விழுந்து விடுவாள் போல தடுமாறி போய்விட்டாள். அலுவலக நேரம். பஸ்ஸில் நின்று இறங்கு இறங்குகிறவர்கள் சிலர், ஆனால் ஏற துடித்தவர்கள் பலர். ஆளுக்கு ஒரு கொடையும் மழை கோட்டுமாக நின்ற கூட்டத்தைக் கண்டு கதுகலங்கி போனாள். ஆனாலும் விழுந்தெடுத்து உள்ளே ஏறிவிட்டாள். மேலே தொங்கிய வாரை பிடித்து கொண்டு அவள் நிதானிப்பதற்குள் பஸ் தன்னுள் திணறி திணறி அடைத்ததுடன் விரையத் தொடங்கவே பயணிகள் ஊறுகாய் பாட்டிலில் குலுக்கிவிட்ட மாவடுகளைப் போல இங்கும் அங்கும் மோதிக்கொண்டு தம் உயருக்கு மேல் கம்பியில் தொங்கிய வார்பட்டைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு ஆடினார்கள். அவள் எப்பொழுதும் தன் சிறு மணிப்பரிசை இடுப்பில் செருகி சொருகி கொள்வது வழக்கம். ஒரு தடவை டிக்கெட்டிற்கு பணம் எடுக்க தோள் பையை திறந்து துழாவிய போது அந்த கூட்டத்தில் பிளேடினால் யாரோ அவளது பையை கிழித்து அதிலிருந்த பர்ஸை களவாடி கொண்டு விட்டிருந்தனர். நல்ல வேளை அவர்கள் வீட்டருகே வசித்த அந்த கிழவர் அவளது நிலைமையை உணர்ந்து டிக்கெட்டிற்கு பணம் கொடுத்து உதவினார். இல்லாவிட்டால் அன்று அவள் ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு தான் வீட்டிற்கு திரும்பியிருக்க வேண்டும். பாரிஸ் கார்னரிலிருந்து அவர்கள் வீட்டிற்கு வந்து சேர பத்து ரூபாய்க்கு மேல் பிடித்திருக்கும். வீட்டிற்குள் வந்ததும் அப்பாவுடைய பையை பணத்திற்காக சுழாவ வேண்டும். வாசலில் ஆட்டோக்காரர் அவசரப்பட்டு குரல் கொடுப்பார். மாத கடைசியில் பத்து ரூபாயை கூட தாராளமாக பர்சில் வைத்து கொள்ள முடியாத பற்றாக்குறை பட்ஜெட்டில் ஓடிக்கொண்டிருந்தது அவர்களது குடும்பம். அலுவலகத்து வாயிற்புறத்திலிருந்த கேட்டை தாண்டி கொண்டு வராந்தாவுக்கு வருவதற்குள் லிஃப்ட் மேலே போய்விட்டது. புடவையின் ஓரத்திலிருந்து கொட்டிய நீரை பிடித்து பிழிந்து உதறிவிட்டு கொண்டு மாடிப்படிகள் மீது விரைந்தாள். மனதில் ஒரே கசப்பும் ஆத்திரமும் மண்டி கொண்டு வந்தன. அவள் இத்தனை பாடுபட்டு உழைத்துத்தான் வாழ வேண்டுமா? அக்காவை போல அவளும் திருமணம் செய்து கொண்டு வாழ முடியாதா? ஏன் அதிகம் படித்து விட்டதனால் திருமணம் என்ற தகுதி அவளை கண்டு ஒதுங்கி கொண்டு விட்டதா? அப்பாவுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் தனியாக அவள் எப்படி வாழ முடியும்? திக்கென்றதொரு கலவரம் நெஞ்சை கவ்வ அவள் அவசரமாக பெண்களின் தனி அறைக்குள் நுழைந்தாள்.